மூவாயிரம் ரூபாய் செலுத்தி நம்மளால வருடாந்திர பாஸ் வந்து ஃபாஸ்டேக்ல வாங்கிக்க முடியும். ஸோ அதை வாங்குறது மூலியமா நம்மளால பல சலுகைகள் பெற முடியும். இந்த வருடாந்திர பாஸ் வந்து யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், அதே போல இதுக்கு எப்படி அப்ளை பண்றது, இதுக்கு என்னென்ன நிபந்தனைகள் இருக்குது அப்படிங்கிறத பத்திலாம் நம்ம இந்த வீடியோல டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மூவாயிரம் ரூபாய் பாஸை பத்தி நீங்க ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க, செய்திகள்லாம் வந்திருக்கும். பட் இந்த வீடியோல வந்து உங்களுக்கு அதை பத்தின தெளிவான விளக்கத்தை நான் உங்களுக்கு தரப்போறேன். இந்த வருடாந்திர பாஸை வந்து எப்பத்திலிருந்து அறிமுகப்படுத்த போறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினைந்து அன்னையிலிருந்து பாத்தீங்கன்னா இந்த வருடாந்திர பாஸ் வந்து நடைமுறைக்கு வரப்போகுது. இந்த மூவாயிரங்கிற வருடாந்திர திட்டத்தை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு புதிய Fastag வாங்கணுமா அப்படிங்கிறத பலரது கேள்வி. ஸோ அதுக்கு வந்து புது Fastag வாங்க தேவையில்ல, ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கிற ஃபாஸ்டேக்லயே இந்த திட்டத்தை வந்து நம்ம செயல்படுத்திக்க முடியும். ஸோ இந்த மூவாயிரம் ரூபாய் வருடாந்திர பாஸை வந்து எல்லாராலையும் பயன்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி வந்து கிடையாது. இது தனிநபர் வாகனங்களை பயன்படுத்தக்கூடிய கார், அதுக்கப்புறம் ஜீப், அடுத்தது வேன், இந்த மூணு கேட்டகரியில இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த வருடாந்திர திட்டத்தை வந்து செயல்படுத்த முடியும். அதே வந்து பொது பயன்பாட்டில் இருக்கக்கூடிய கார் ஆகட்டும், வேன், ஜீப், அது மட்டும் இல்லாம மற்ற எந்த வெஹிக்கிளா இருந்தாலும் சரி பொது பயன்பாட்டில் அவங்க வந்து இதை பயன்படுத்த முடியாது. இந்த மூவாயிரம் ரூபாய் வருடாந்திர பாஸை எப்படி வாங்குறதுன்னா ராஜ்மார்க் யாத்ரா அப்படிங்கிற ஒரு மொபைல் ஆப் இருக்கு, அதன் மூலியமா நம்ம வாங்கிக்கலாம். அப்படி இல்லாட்டி என்ஹெச்ஏஐனுடைய அபிஷியல் வெப்சைட் மூலியமாவும் நம்ம இதை அப்ளை பண்ணிக்கலாம். மூவாயிரம் ரூபாய் கொடுத்து இந்த வருடாந்திர திட்டத்தை வந்து நம்மளுடைய ஃபாஸ்டேக்ல செயல்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால இருநூறு டிரான்சாக்ஷன் வரைக்கும் பயன்படுத்த முடியும். அதாவது இருநூறு சுங்க கட்டண மையங்களை வந்து கடக்க முடியும். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ரோட்ஸ்க்குமே இது பொருந்துமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. தேசிய நெடுஞ்சாலை மற்றும் தேசிய விரைவு சாலைக்கு மட்டும்தான் இந்த Fastag வந்து நம்மளால பயன்படுத்திக்க முடியும். மூவாயிரங்கிற வருடாந்திர பாஸை வந்து நான் வாங்கிக்கிட்டேன். ஸோ அதனுடைய வேலிடிட்டி ஒரு வருஷம். அந்த ஒரு வருஷத்துக்கு உள்ளாகவே நான் வந்து அந்த இரநூறு ட்ரிப்ஸையும் வந்து முடிச்சிட்டேன். இப்போ நான் வந்து ஒரு வருஷம் வெயிட் பண்ணி தான் அடுத்த அந்த வருடாந்திர திட்டத்தை செயல்படுத்தணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி வந்து கிடையாது. எனக்கு எப்போ அந்த ட்ரிப்பு வந்து இரநூறு கம்ப்ளீட் ஆகுதோ அதுக்கப்புறமேலாவே நான் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா திரும்ப ஒரு மூவாயிரம் ரூபாய் கொடுத்து வருடாந்திர பாஸை வந்து எடுத்துக்க முடியும். இந்த வருடாந்திர திட்டங்களை பயன்படுத்துறதுக்கு என்னென்ன நிபந்தனைகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். சரியான பதிவெண் கொண்ட வாகனம் நம்ம கிட்ட இருக்கணும். அடுத்தது ப்ராப்பரா உங்களுடைய Fastag வந்து கேஒய்சி பண்ணியிருக்கணும். அதே போல ஃபாஸ்டேகை ப்ராப்பரா உங்களுடைய விண்ட்ஷீல்டில் வந்து நீங்க ஒட்டி இருக்கணும். மேலும் வாகனங்களுடைய சேசிஸ் எண் மூலியமா பெறப்பட்ட ஃபாஸ்டேகுகளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களால இந்த வருடாந்திர திட்டத்தை வந்து செயல்படுத்த முடியாது. சேசிஸ் நம்பர்ல உங்களுடைய Fastag இருக்குது அப்படின்னா உங்களுடைய பதிவெண்ணை கொடுத்து உங்களுடைய ஃபாஸ்டேக்ல அதை நீங்க அப்டேட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த பிரச்சனையை நீங்க சால்வ் பண்ணிடலாம். ஸோ இந்த Fastag வந்து எல்லாருமே வாங்கணுமா அப்படிங்கிற கட்டாயம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. நம்மளுக்கு தேவை இருந்தா வாங்கிக்கலாம், இல்லைன்னா வழக்கம் போல எப்படி Fastag யூஸ் பண்ணிட்டு இருக்கோமோ அதே போல பயன்படுத்தலாம். ஸோ இந்த வருடாந்திர பாஸை வந்து பெறத்துக்கான வழிமுறைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு லைவ் டெமோவா நான் உங்களுக்காக கிரியேட் பண்ணி அடுத்த வீடியோவில் போடுறோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.